வணக்கம், nerupputhamizhan. தில்லாக இடைத்தேர்தலை சந்திக்கும் நாம் தமிழர் கட்சி. உண்மையிலேயே நீ ஓட்டு போடு, இல்லை ஓட்டு போடாமல் போ, நான் ஓட்டுக்கானவன் அல்ல நாட்டுக்கானவன் அப்படின்னு ஒரு வார்த்தைகளில் சொல்லிட்டு போயிருந்தாலும் அது நடைமுறையில் இன்றைக்கும் மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டே தான் இருக்குது. இணையங்களில் வளர்ந்த கட்சி தான், விமர்சனங்களில் வளர்ந்த கட்சி தான் அப்படின்னு சொன்னாலும் மக்களினுடைய பிரச்சனைகள் எப்பெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி தான் முன்னாடி நிற்கிது அப்படிங்கிறது தான் உண்மை. என் உயிரை இருக்கிற வரைக்கும் நீ பரந்தூரில் விமான நிலையம் கட்ட மாட்ட அப்படின்னு அண்ணன் seeman சொல்லி இன்றைக்கும் நடைமுறையில் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறார். மக்களினுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நாம் தமிழர் கட்சி தான் தீர்வை ஏற்படுத்தும், எதிர்கட்சிகள் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாம் தவிடுபொடியாக்கும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தான் ஆளும் கட்சியாகவே இருக்கு.